Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ஏன்பா என்னமோ அந்த பில்டர்ஸ் எதிர்த்து எதுவுமே செய்ய முடியாதுன்னு பயங்காட்டினீங்க. ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முடியும் முடியாது ரெண்டே விஷயம்தான். முடியும்னு மனசுல உறுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க பயமே இருக்காது. முடியாதுன்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அங்க பயம் மட்டும்தான் இருக்கும். பிரச்சனை என்னன்னா, இந்த வீடு வேணுங்கிறத அந்த பில்டர் முடிவெடுத்ததை விட இந்த வீடு உங்களுக்கு வேணான்னு நீங்க முடிவெடுத்துட்டீங்க. இதுதான் பிரச்சனை.
கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவருக்கு இதே வேலையா போச்சு.
புரியுதுமா? உங்களை மாதிரி யூத்துக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணா பிடிக்காது. ஆனா எனக்கு பிடிக்காத ஒண்ண நீங்க திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருந்தா நான் அமைதியா இருக்க முடியாது. நானும் ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா மனசு ரொம்ப வலிக்குதுடா. கண்ணாடி, வாட்சு, குலோப்ஜான் இதெல்லாம் நீங்க கொண்டு கொடுக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு நிமிஷம் நான் எல்லாரையும் நம்பிட்டேன். ஆனா அதெல்லாம் பொய்ன்னு தெரியும் போது உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான விஷயம் எது தெரியுமாமா? பாசத்தை காட்டி போலியா நடிக்கிறது. அதுவும் பெத்தவங்க கிட்டயே நடிக்கிறது. அது வருத்தப்படுறியா?
தாத்தா
ஹாய், வாடா செல்லம். ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டியா?
முடிச்சுட்டேன் தாத்தா.
Very good.
நம்ம கேரம் போர்டு விளையாடணும்ல, நீங்க தோத்தீங்களே.
ம், அதை ஏன்டா சொல்லி காட்டுற?
தோத்தா சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, தரவே இல்லை. எங்க சாக்லேட்?
உனக்காக பண்டில் சாக்லேட் வாங்கி வச்சிருக்கேன், எடுத்து கொடுமா.
ம்,
டெய்லி தாத்தா உங்ககிட்ட தோத்துட்டு தான் இருக்கேன். சாக்லேட் தருவேன், நம்ம டீல் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது.
இந்தா இந்த சாக்லேட்.
வாங்கிக்கோ.
ஆ,
Okay, happy?
Thank you தாத்தா.
ம்
தாத்தா, தினமும் என்கிட்ட நீங்க தோத்து போங்க, அப்பதான் எனக்கு டெய்லி சாக்லேட் கிடைக்கும்.
ம், சூப்பர்ரா. தினமும் நான் உங்க அப்பா சித்தப்பா கிட்ட தான் தோத்து போறேன். ஆனா உங்ககிட்ட தோத்து போறேன் பாரு, அதான் ரொம்ப சந்தோஷம்.
நீங்க ஏன் அவங்க ரெண்டு பேர்கிட்ட தோத்து போறீங்க?